الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذوه وكيلا واصبر على ما يقولون واهجرني مليا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தாரின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், எங்கள் குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கடந்த வாரம் யூதர்களை பற்றியான அவருடைய சூழ்ச்சிகள் என்ன, அவருடைய மேலோட்டமான சில விஷயங்களை நாம் பார்த்தோம். பலஸ்தீனத்திலே இன்று நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கான அடிப்படை என்ன காரணம் என்பதாக. கண்ணியமானவர்களே, அந்த தொடரிலே இந்த வாரமும் யூதர்கள் பற்றிய சில முக்கியமாக நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டிய தகவல்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பார்ப்போம். கண்ணியமானவர்களே, இந்த யூதர்கள் ஏதோ அவர்கள் செல்லக்கூடிய நாடு தஞ்சம் புகுந்த நாட்டிற்கு மட்டும், அந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் துரோகம் செய்யக்கூடியவர்கள் அல்ல, இறைவனுக்குமே துரோகம் செய்யக்கூடிய தன்மை இந்த யூதர்கள்ட்ட இருந்திருக்கு. என்று சொன்னால், பனு இஸ்ராயல்கள் இவர்களெல்லாம் எகிப்திலே ஃபிரௌனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த தருணத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அந்த ஃபிரௌனிடத்திலிருந்து மீட்டெடுத்து அவர்களை அங்கிருந்து அவர்களை காப்பாற்றி அவர்களை சொந்த ஊரான கனானின் பக்கமாக அல்லாஹ் அழைத்து செல்ல சொல்கிறார். நைல் நதியிலே ஃபிரௌன் மூழ்கடிக்கப்படுகின்றான். பிறகு இவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான ஒரு வெற்றியும் கிடைக்கின்றது. பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த யூதர்களை அழைத்து கொண்டு வருகின்றார்கள் கனானிற்கு. இந்த வரக்கூடிய நேரத்திலே இவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு தெரியுமா? அல்லாஹ்விற்கு மிக உகந்தவர்களாக, அல்லாஹ்விற்கு பூமியில மிக விருப்பமானவர்களாக அந்த தருணத்தில் இருந்தார்கள். அழைத்து வரும் நேரம் அவர்களுக்கு மேகம் நிழலிட்டு என்பதாகவும் பார்க்க முடிகிறது. அழைத்து வரும் நேரம் அல்லாஹ் எங்களுக்கு வானிலிருந்து உணவை இறக்க மாட்டானா என்று கேட்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய துஆவின் பரக்கத்தின் காரணமாக மன்னு செல்வா என்ற உணவும் அவர்களுக்கு வானத்திலிருந்து இறங்கியது. இத்தனை அருள்கள் இப்பேற்பட்ட உலகத்திலே அல்லாஹ் கூறுகிறான், இவர்களுக்கு என்ன செய்தான், உலக அறிவுடைய விஷயத்திலே இல்மை அதிகமாக கொடுத்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலும் பதிவு செய்கின்றான். அப்படி அல்லாஹ் இத்தனை சிறப்புகள் இவ்வளவையும் வாரி வழங்கி அல்லாஹ்விற்கு இவர்கள் செய்தது தெரியுமா சகோதரர்களே? இவர்களை அழைத்து செல்கின்றார்கள். கண்ணாவிற்கு சென்று பார்க்கும் பொழுது அங்கே சில ஆட்சியாளர்கள் மிக வலிமையாக இருக்கின்றார்கள். அவர்கள் சென்று போர் செய்யும் என்று கூறும் நேரத்துல அவங்க மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க, மூசாவே நீங்களும் உங்க அல்லாஹ் போய் போர் செய்யுங்க, ஜெயிச்சுட்டா உள்ள வரோம், இல்ல நாங்க உட்கார்ந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்பதால். அல்லாஹ் மிக கோபப்பட்டான். அதனின் காரணமாக 40 ஆண்டுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பைத்துல் முகத்தஸிற்குள் நுழைய முடியாதவாறு அல்லாஹ் அவர்களை அந்த சினாய் பாலைவனத்திலே அல்லாஹ் அவர்களை ஆக்கிவிட்டான். அந்த சினாய் பாலைவனத்தை விட்டு இவர்கள் போக வேண்டும், கிளம்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கட்டி புறப்பட்டுருவாங்க வண்டியை கட்டி. ஆனா காலையில முழிச்சு பார்க்கும்போது இரவு ஃபுல்லா பயணம் செய்தாலும் எங்க நைட்டு கிளம்புனாங்களோ அதே பள்ளத்தாக்குல வந்து அதெல்லாம் மறுபடியும் விட்டுருவாங்க. இப்பேற்பட்ட ஒரு சாபம் இவர்களின் காரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தவிர்த்தார்கள். அந்த பரிசுத்தமான பூமி, அல்லாஹ் பரக்கத் பொருந்திய பூமி என்று பைத்துல் முகத்தஸை அழைத்தானே, அந்த பூமியிற்குள் செல்ல முடியவில்லை என்பதாக கவலைப்பட்டார்கள். தன்னுடைய இறுதி மௌத்து நேரத்துல அல்லாஹ்ட்ட துஆ செய்தாங்க, யா அல்லாஹ், இந்த பைத்துல் முகத்தஸை என்ன செய்ய முடியவில்லை, இவர்களுடைய சாபத்தின் காரணமாக நானும் அது என்ன செய்யல, இதற்குள்ள நுழைய முடியவில்லை, என்னுடைய மௌத்து அதை பார்த்த வண்ணமாக இருக்கட்டும் யா அல்லாஹ் என்பதாக. இதுல அல்லாஹ் சொன்னா, அம்பை விட்டால் அந்த பைத்துல் முகத்தஸ்ல எவ்வளவு நெருக்கமா போய் விழுவோமோ அந்த இடத்துல போய் நில்லுங்க. ஆனா எல்லைக்குள்ள உள்ள அல்லாஹ் அனுமதிக்கல. போய் யாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு கூட்டத்தார்கள் செய்யக்கூடிய காரணமாக அதில் நல்லவர்களும் பிடிக்கப்படுவார்கள். வரலாறு நமக்கு பாடம் புகட்டுகிறது சகோதரர்களே. நல்லவர்கள் பிடிக்கப்படுவார்கள், நல்லவர்கள் மற்றவர்களையும் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். நாம மட்டும் பொழைச்சா பத்தாது என்பதாக மற்றவர்களையும் அந்த நரகை விட்டு பாதுகாக்கும் மேல ஈடுபட வேண்டும் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய நிலைமை தான் நமக்கும். சகோதரே, இறுதியாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கட்டளை வருகின்றது, நீங்க அம்ப இருந்தா என்ன செய்யுங்க, எவ்வளவு தூரம் அந்த பைத்துல் முகத்தஸ் நெருக்கமா போய் விழுவதோ நில்லுங்க. போய் நிக்கிறாங்க. பைத்துல் முகத்தஸுடைய கதவு திறக்குது. அப்படியே அதை பார்த்தவர்கள் அவருடைய ரூஹ் வாங்கப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இப்படி அந்த பூமியை இவர்கள் போர் செய்து அந்த இடத்திற்கு நுழைவதற்கே அச்சப்பட்ட நபர்கள் இன்று அந்த பலஸ்தீன் எங்களுடையது, எங்களுடைய பூமி என்பதாக கூறிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். பொய்யுரைக்கக்கூடியவர்கள் கோழைகள் சகோதரர்களே, ஏண்டா இன்னைக்கு இந்த ஜெனோசைட் பண்ற இந்த பலஸ்தீனுடைய குழந்தைகளை ஏன் கொல்லுகிறார் என்று கேட்டால் அவருடைய மத நம்பிக்கையை கூறுகிறார்களாம், அன்று அல்லாஹ் கூறினான் அல்லவா, இந்த ஜப்பாரின் மீது போர் செய்து இவர்களை ஆற்றிவிட்டு நீங்கள் உள்ளே நுழையுங்கள் என்பதாக, அந்த ஜப்பாரின்களை இன்று நாங்கள் கொன்று கொண்டிருக்கிறோம் என்பதாக அவருடைய அந்த மத நம்பிக்கைக்குள்ள உள்ள நபர்களிடத்தில் பேசிக் கொள்கிறார்கள்.
சகோதரர்களே, இங்கு நாம் விளங்க வேண்டியது தெரியுமா? குர்ஆனின் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் நாம் எவ்வளவு பேணுகிறோம் என்று தெரியவில்லை. என்றோ அல்லாஹ் அவர்களுடைய வேதத்துல தௌராத்துல கூறிய விஷயத்தை இன்னைக்கு அந்த ஜப்பாரின் என்பதாக அந்த 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக செல்லுங்கள் என்பது கூறும்பொழுது அச்சப்பட்டவர்கள் அந்த பூமியிலே சூழ்ச்சிகள் உலகம் முழுக்க சூழ்ச்சி செய்து அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இவர்கள் தான் ஜப்பார் என்று இன்று அந்த அப்பாவி முஸ்லிம் குழந்தைகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய நம்பிக்கை மிக அதீதமானது. இவரிடத்தில் இன்னொரு கெட்ட விஷயம் என்னவென்று சொன்னால், மதம் அல்லது ஒரு இறை வேதம் என்று சொன்னால் பொதுவானது. ஆனால் யூதரிடத்துல மட்டும் என்ன தெரியுமா, அவருடைய வேதமோ அந்த நபரை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சொந்த அந்த ரத்தத்திலே தான் வர வேண்டும். யூதனுடைய குழந்தை தான் என்ன செய்ய முடியும், யூதனாக ஆக முடியும். அல்லாஹ் அவர்களுக்கு வேதத்தை இறக்கி ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் அருளினார். ஆனால் அந்த மார்க்கத்தை குறிப்பிட்ட நபர்களுக்குள் சுருக்கிக் கொண்டார்கள். இன்னாருடைய பிள்ளையாக, ஒரு யூதனுடைய பிள்ளையாக, உன்னுடைய தாயினுடைய தந்தையினுடைய ரத்தம் யூதனாக இருந்தால் நீ யூதனாக இருக்கலாம், இல்லை என்ன சொல்றது, இல்ல சேர முடியாது என்பதாக. யார் இப்படி பெருமை பாராட்டுவார்களோ, நான் தான் பூமியில் பெரியவன் என்பதாக கர்வம் பாராட்டுவார்களோ, மூர்க்கத்தனம் இருக்கும். அந்த மூர்க்கத்தனத்தை இந்த மக்களிடத்திலே பார்க்க முடிகின்றது. கண்ணியமானவர்களே, ஆனால் இதுதான் இஸ்லாம் தலையில் கொட்டி கூறியது. பிறப்பால் எந்த மனிதனுக்கு என்ன அல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபட்டவர் அல்ல. தன்னுடைய மொழியால், தன்னுடைய நிறத்தின் காரணத்தால் என்னல்ல, எந்த மனிதனும் இன்னொரு மனிதனை விட்டு பெரியவன் அல்ல. மாறாக அல்லாஹ்வை யார் மறைவிலும் வெளிப்படையிலும் அஞ்சுகிறார்களோ இவர்கள் தான் அல்லாஹ்விற்கு மிகவும் கொண்டவர்கள் என்பதாக இஸ்லாம் கூறுகிறதாக. கண்ணியமானவர்களே, இப்படி கேடு கெட்ட தனத்தை எல்லாம் தன்னுள் அகற்றியவர்கள் இறுதியாக இவர்கள் உலகத்தை மீண்டும் ஒரு முறை அந்த இடத்தை பிடிப்பதற்காக போட்ட சூழ்ச்சிகள் தெரியுமா சகோதரர்களே? இவர்கள் ஒரு குழுவை அமைக்கின்றார்கள். எங்கு சென்ற போதிலும் நமக்கு அடி விழுகிறது, எங்க போன போதிலும் நமக்கு என்னது எதிர்ப்புகள் வருகிறது. எந்த நாட்டுக்குள்ள போனா நம்மளால என்ன செய்ய முடியல, அந்த நாட்டுக்கு துரோகம் செய்ய முடியாம நிம்மதியாகவும் இருக்க முடியல. கண்டிப்பா துரோகம் பண்ணிடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை ஏழை மக்களுக்கு அவர்கள் துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறுதியாக இவர்களிடத்துல சியோனிஸ்ட் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்படுது. அந்த சினாய் மலை, சினாய் பகுதி இருக்குல்லவா, அங்க ஒரு குன்று இருக்கு. அங்க போய் ஒரு மசோதா செஞ்சாங்களாம். என்னடா எங்க போனாலும் அடி, என்ன நடந்தாலும் இது நடக்குது, இந்த பூமியை பிடிக்கணும், நம்மளை யாரெல்லாம் இந்த உலகம் முழுக்க அடிச்சு விரட்டினாங்களோ அந்த மக்களை மீண்டும் துன்புறுத்தி ஒரு மிகப்பெரிய ஆட்சியை நடத்தும், என்ன செய்யலாம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு நமது நபி இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை எச்சரிக்கை செய்த ஒரு நபர் தான் தஜ்ஜால்.
நமக்கு இறுதியா ஒரு நபி வருவாரு, நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்சி எடுத்துக் கொடுப்பார் என்பதாக மதினாவில வசித்துக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்த அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற அரபு கோத்திரத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்க சிறை வணக்கத்துல இருக்கும் போது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவொடனே இவங்க இவர்களை முந்தி விட்டு அந்த அரபு கோத்திரங்கள் என அரபுகளிலிருந்து வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். யூதர்களால் அதை சகித்துக் கொள்ள முடியவில்லை, விட்டு விட்டார்கள். புரிந்து கொண்டாங்க, நமக்கு வரல இந்த நபி, நம்ம இனத்திலிருந்து தான் வரணும் என்பதாக. எனவே சகோதரர்களே, நம் இனத்திலிருந்து மீண்டும் ஒரு நபர் வருவார், அவர் நம்மை என்ன செய்வார், மீட்டெடுப்பார், உலக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்ற நம்பிக்கையிலே அந்த சினாய் மலையிலே அவர்கள் முடிவெடுக்கின்றார்கள். இனி எல்லா நபிமார்களும் அறிவித்த ஒரு நபர் யாரு? தஜ்ஜால். தஜ்ஜாலை வேணுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம், என்ன செய்யலாம், மறுமையில் நரகத்துக்கு கூட போலாம். ஆனா உலக ஆட்சியை ஒரு முறையாவது என்ன செய்ய வேண்டும், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று உலக ஆட்சியை நாம் நடத்த வேண்டும் என்ற ஒரு கொடூரமான ஒரு திட்டம். அப்ப ஒவ்வொரு நாட்டிலையும் அதிகாரத்தை பிடிக்கணும், என்ன செய்வது? சகோதரர்களே, அவர்களை படித்த மேதைகள் எல்லாம் அமர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டுகிறார்கள். உலகளவிலே ஒரு அதிகாரத்தை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாட்டுக்குள்ள முக்கியமான துறைகள் என்ன, அதை நாம் நுழைய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதாக இவர்கள் பல திட்டங்களை போடுகிறார்கள். அல்ல சுருக்கமான சில விஷயங்களை மட்டும் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வருகிற சகோதரர்களே, அவர்கள் போட்ட திட்டங்கள்ல ஒண்ணு அதிகாரத்தை அடையும் வழி என்ன. ஏன்னா இவர்கள் போடக்கூடிய திட்டத்துடைய நேரத்துல எல்லாம் அப்பதான் அதிநவீனங்கள் வளர்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நாட்டிலுமே. ஜெர்மனியா இருக்கட்டும், மற்ற மற்ற நாடுகளா இருக்கட்டும், நவீனங்கள் என்ற அந்த 1800 காலகட்டத்துல அப்ப அதிகாரத்தை அடையணும். எல்லா மன்னர்களுடைய ஆட்சி நிற்கிறது எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. எந்த நாட்டுக்கு போனாலும் மன்னர்கள் இருக்காங்க. குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள், மன்னர்கள், சக்கரவர்த்திகள் என்பதாக. இந்தியாவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மன்னர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் என்ன செய்ய முடியாது, சூழ்ச்சிகள் செய்ய முடியாது. அப்ப அதிகாரத்தை நுழையணும்னு சொன்னா ஜனநாயகம் என்ற கொள்கையை நம்ம என்ன பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டு வரணும். மக்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த பாட புத்தகங்கள் எல்லாம் இன்னைக்கு பிள்ளைங்க சொல்லிக் கொடுக்குறாங்க அல்லவா, ஜனநாயகம் என்றால் என்ன, மக்களால் மக்களுக்காக மக்களை செய்யும் ஆட்சி மக்களாட்சி, இதுதான் ஜனநாயகம். இன்னைக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஆனா மக்கள் தனக்கு தேவையான விஷயங்களை தானே திருப்தியா செஞ்சு கொள்ள முடியுதா? ஜனநாயகத்துல ரொம்ப பேர் போன ஒரு நாடாக அமெரிக்காவை ஆக்கினார்கள். இப்படி ஒரு ஜனநாயகத்தை பாருங்க, மக்களாக தான் எல்லாம் நடத்துறாங்க, மக்கள் தான் எல்லாம் செய்யறாங்க என்ற ஒரு மிகவும் அதிகமான பலகீனமான சில விஷயத்தை கொண்டு ஒரு ஜனநாயகம் என்ற விஷயத்தை உருவாக்குறாங்க. மன்னர்களுக்கு எதிராக அந்த மக்களை கிளர்ச்சி செய்ய வைக்கிறாங்க. காலங்காலமா நீயே பரம்பரை பரம்பரையா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தா நாங்களும் என்னப்பா செய்யறது என்பதால் அந்த மன்னர்களுக்கு எதிராக அந்த மன்னர் நல்லவனோ கெட்டவனோ, ஆனால் தன் வரையறைக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒருபோதும் என்ன செய்ய விட்டுக் கொடுக்க மாட்டார். பக்கத்து நாட்டுக்கு போய் யாருக்கும் விட்டுக் கொடுத்துட மாட்டார். ஆனால் அந்த மன்னர்களை கீழே இறக்கக்கூடிய அந்த வார்த்தையை கூறிய ஒவ்வொரு நாட்டிலும் இதை திணிக்கின்றார்கள். மக்களும் அதை ஏற்றுக்கொண்டு நீ ஏன் எப்படி ஆட்சியில் இருப்ப, கொஞ்சம் நாங்களும் வரோமே என்பதாக மக்கள் புரட்சியின் காரணமாக பல மன்னர்கள் அவருடைய ஆட்சிகளை விட்டு ஓட ஆரம்பித்தார்கள். அங்கே என்ன செய்ய ஜனநாயகம் வருகிறது. ஜனநாயகம் என்ற போர்வையிலே சில நபர்கள் அமர்த்து வைக்கப்படுகின்றார்கள். அந்த ஜனநாயகத்தில் அமர்வதற்கு இன்னைக்கு என்ன முக்கியமான விஷயமா சொல்றாங்க, தேர்தல், தேர்தல் ஆணையம் என்பதாக. அந்த தேர்தல் ஆணையமே ஒருத்தன் பாக்கெட்டுக்கு போயிடுச்சு. அப்ப அங்க யாரு ஆட்சி நடக்கும்? எவனுடைய பாக்கெட்ல இருக்கோ அவன் தான் ஆட்சி செய்வான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் மீது கவலை கொள்ளக்கூடிய படித்த மேதையா இந்தியாவை ஆட்சி செய்யப்படுகிறது. அதிகாரத்திலும் அமர்ந்திருக்கலாம். மிக உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கார்பரேட் நிறுவனங்கள் இந்த நாட்டில் எவ்வளவு கொள்ளடிக்க முடியுமோ, இருக்க ஏழைகள் வயிற்றுல எவ்வளவு அடிக்க முடியுமோ அவர்களின் கரங்களில் சென்று விட்டது இந்த மொத்த இந்தியாவோட சிஸ்டமும். ஆனா படித்தவர்கள் அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க வேலை செய்யறாங்க. அதிகாரியா ஒரு IAS இருக்கலாம். ஆனா அவர் மிகப்பெரிய ஒரு நாட்டை திருத்தக்கூடிய சட்டத்தெல்லாம் அவரால் போட முடியாது சொல்றாங்க. அப்ப அதிகாரிகள் சில போடக்கூடிய நபர்கள் இருக்கணும். கிரிமினல் எல்லாம் முடிச்சு உட்கார வைக்கணும். பெரிய பெரிய தப்பு செஞ்சவன மிகப்பெரிய போர்ஷன் கொடுத்து வை. அவன் எந்த நேரமும் பேச்சை கேட்கணும். அப்படி கேட்கலன்னா அவனுடைய பழைய ஃபைல் எடுத்து வெளியே போட்டு உன்னை நான் மக்களுக்கு மத்தியில் விட்டு உன்னை என்ன செஞ்சிருவான், புடிச்சிருவான் என்பதாக அவனை மிரட்டி வை என்பதாக அதிகாரத்தை சுற்றி சுற்றி மிகப்பெரிய சூழ்ச்சிகள் சகோதரர்களே. எனவேதான் முஸ்லிம்கள் யாரும் என்ன செய்ய முடியல, மிக ஒரு அதிகாரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு கடினமான இடங்களை அவங்க கடக்க வேண்டியதா இருக்கு சகோதரி. இது சூழ்ச்சிகள்ல ஒண்ணு. அவங்க எல்லாம் மன்னர்களை முடிச்சு என்ன செய்யணும், ஜனநாயகத்துக்குள்ள வரணும். இது ஒண்ணு. இதுக்கு நடுவுல மன்னர்களை முடிக்கிறதுக்கு இவங்க யாருக்கு அடியால பயன்படுத்துறாங்க? ஜெர்மானியர்களை. எந்த ஜெர்மானியர்களை பார்த்து பார்த்து விரட்டி அடிச்சாங்களோ அவங்க நாட்டுக்குள்ள விடாம அந்த கிறிஸ்துவ உலகம் முழு உலகத்தையுமே தன்னுடைய அடியாட்களாக அவங்க பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு இங்கிலாந்து பிரான்ஸை பயன்படுத்தி தான் ஆங்கிலேயர்கள் என்ற போர்வையில இருக்கக்கூடிய உலகத்துல எல்லா பக்கம் படைகள் அனுப்பி மன்னர்களை கவிழ்த்து, எங்கே மன்னர்கள் கவிழ்க்கப்பட்டதோ அங்க ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தில் யார் தலைவராக வருவார் என்று சொன்னால் இவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நபரை அங்கே அமர்த்து வைப்பது. அந்த நபருக்கு என்ன வேலை கொடுக்கப்படும் என்று சொன்னால் எதிர்காலத்தில் உள்ள ஒரு உலக அமைப்பு, ஒரே உலகம் ஒரே ஆட்சி என்ற இவங்க சிந்தனை இருக்கல்லவா, அந்த சிந்தனைக்காக அந்த செயல் திட்டத்துக்காக இந்த நபரை இந்த நாட்டிற்குள் உள்ள எல்லா வேலையும் செய்ய வைப்பது. மிகவும் வெறுக்கத்தக்க நபர்கள் தான் இந்த யூதர்கள் சகோதரர். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்களுடைய உடல் அளவிலும் பலகீனம் ஏற்பட வேண்டும், அவனுடைய சிந்தனை அளவிலும் பலகீனம் ஏற்பட வேண்டும்.
மிக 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 விரிவான ஒரு விஷயம் பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த மீது உள்ள விஷயங்களை உங்களை பார்வைக்கு நான் கொண்டு வந்துடுறேன். கண்ணியமானவர்களே, இப்படி முதல்ல என்ன செய்யணும், அதிகாரத்தை கைப்பற்றணும். ஏதோ ஒரு சுருக்கமான உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க மேல பிடிக்குது என்பதாக வந்த என்ன நடக்கும் என்பதாக. உதாரணத்துக்கு இந்தியாவே எடுத்துக்கோங்களேன், தென்னக பகுதியை எடுத்துக்கோங்க. மிக வலிமையான ஒரு அரசர் மன்னர் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தோற்கடிக்க முடியுமா? அந்த நாளிலே எப்ப 1850 ராக்கெட் லான்ச்சரை விட்டு எதிரி படைகளை அடித்தா திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி. இன்னைக்கு மிசைல கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. மிசைல் போவோம் 13,000 கிலோமீட்டர், 15,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் என்ன, பலஸ்டிக் மிசைல் என்ன என்பதாக. அன்னைக்கே மிசைலை விட்டு அடித்து ஆங்கிலேயர்கள் மிரண்டு போனாங்க, என்ன இது தாக்கி இவ்வளவு கொடூரமா அழிக்குது என்பதாக. ஆனால் அவர்களையும் துரோகம் செய்து கூட இருந்த சில பிராமண அவர்களுடைய அதிகாரிகள் துரோகம் செய்து வீழ்த்தினார்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதே ஒரு பெரிய வரலாறு, தனியா பேசலாம். வீழ்த்தி என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல ஒரு மன்னரை உட்கார வைக்கிறாங்க, இவங்க பேச்சு கேட்கிற மாதிரி ஒரு ஆள். இறுதியாக ஜனநாயகம் என்பதை அந்த மன்னரை நீட்டிவிட்டு எல்லாமே இணைங்க, ஸ்டேட் ஸ்டேட்டா இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ஒரே இந்தியாங்கிறதாக இணைங்க, இந்தியாவுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, மத்திய அரசு மாநில அரசு, நீங்க என்ன செய்யுங்க, தேர்தல் வைங்க, முடிஞ்சா ஜெயிச்சு உள்ள வாங்க, இப்படி என்பதாக ஒரு பார்வை. ஆனால் அதுக்குள்ள எல்லாம் போய் நம்ம உட்காந்துட முடியுமா? மூளைக்கு இன்னைக்கு ஒரு கட்சி உருவாகுது, ஆனா ரெண்டே ரெண்டு கட்சி தான் ஆண்டாண்டு காலமாக இந்தியாவே ஆகிறது. சந்தை சிந்தித்து பாருங்கள். அப்ப இந்த தவற வேற நல்லா வளரக்கூடிய அல்லது இவருடைய சிந்தனைகளை இவருடைய விஷயங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு எதாவது இருந்து சொன்னா முளையிலே வெட்டிடுறது. கண்ணியமானது ஒரு பெரிய தலைப்பு, அது ஒரு புறம் இருக்கட்டும். இவருடைய சூழ்ச்சிகளை இன்னொன்னு இவர் திட்டமிடுகிறார். இப்ப எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? சியோனிசம் என்ற அமைப்பு ஒரு 1800கள படித்த யூத மேதைகள் எல்லாம் அந்த மலையின் மீது அமர்ந்து சில திட்டங்களை திட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுல ஒண்ணு, அதிகாரத்தை அடையும் வழி என்ன? 800 என்று கூறப்படுகிறது. சில இடத்துல இன்னும் முன்னாடியே இதெல்லாம் திட்டம் போட்டுட்டாங்க இவங்க என்பதால். தஜ்ஜால் வரத்துக்கு முன்னாக இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் கைப்பற்றிடுறோம். அவன் வரும்போது அவன் ஒரே ஒரு ஃபிங்கர்ல கொண்டு போய் அவருடைய நுனி விரல்ல வச்சிடறோம். அவர் வந்தவொடனே எல்லாத்தையும் ஆட்சி செய்வார். அவர்கிட்ட என்ன செய்யும், பல மாய சக்திகள்லாம் இருக்கும். இவ்வளவுதான். இந்த ரெண்டுக்கு நடுவில் நடக்கிறது தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பாருங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, உலக ஆதாயம் என்ற ஒரு மதத்தையே உருவாக்கும். என்ன சொல்றது? உலக ஆதாயம் என்ற மதம். நீ எந்த மதத்துல வேணுமா இருந்துக்கா, ஆனா காசுக்கு பின்னாடி ஓடக்கூடிய நபரை நீ உருவாக்கு. பணத்தால தான் எல்லாம் செய்ய முடியும் என்பதை நீ புகுத்து. நீ கிறிஸ்துவனா முஸ்லீமா அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் பணம் என்பது முக்கியம் என்பதை அவன் மனசுல பதிய வச்சு அதனாலதான் எல்லாருமே ஓடுவாங்க என்ற சிந்தனையை புகுத்தி அவன் காசுக்கு பின்னாடி ஓடக்கூடிய நபராக மாத்து. அவன் 5 நாள் தொழுகையை விட்டுட்டு வரணும். வேற என்ன செய்யணும்? கிறிஸ்தவனாக இருந்தா அவன் நம்பிக்கையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு இந்த உலக சொகுசு வாழ்க்கையிலே வர வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு பல பலன்னு காரு காமிக்கப்படுது, பங்களாக்கள் காமிக்கப்படுது. ஏன் சகோதரர்களே, இதை காமிப்பதின் காரணமாக தேடு, உலகத்தை தேடு, பிளாட்ஃபார்ம் விரிச்சு விட்டா போட்டி போட்டு ஓடுவார்கள். தங்களுடைய மத கொள்கை சடங்குகளை விட்டு விட்டு ஓடுவார்கள். இன்னைக்கு அரபு நாட்டுல அந்த காட்சி நம்மளால பார்க்க முடியும். ஆமாவா இல்லையா?
அவருடைய திட்டத்துல இது ஒண்ணு. அடுத்து மூன்றாவது சொல்றாங்க, தீவிரவாதம் அச்சுறுத்தல் அவங்கள்ட்ட எப்பயுமே வச்சுக்கிட்டு. ஒரு நாடு ஜனநாயகத்துல அவன் பேச்சு கேட்க வரலையா, உடனே என்ன செஞ்சிரு, தீவிரவாதி வந்துருவான், என் கண்ட்ரோல் வந்துரு, நீ இல்லாட்டினா என்ன செய்வான், தீவிரவாதி வந்துருவான் என்பதாக இந்த வார்த்தையை பயன்படுத்தி அச்சுறுத்தலிலேயே எந்த நேரமும் நம்முடைய கட்டுப்பாட்டிலேயே அவர்கள் வைத்து இந்த மக்களை. இப்ப நம்ம நாட்டு பக்கத்துல பாகிஸ்தானை காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க எந்த நேரமும், வந்துருவான் வந்துருவான், பாவம் அவங்கள விட்டீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து சேர்த்துக்குவாங்க. அவ்வளவு அங்க கஷ்டங்கள் சிரமங்கள். அவன் வந்துட்டானா புடிச்சிருவான். என்ன சொல்ற, அவன் இப்ப ஒரு சின்ன நாடு, ஒரு தமிழ்நாட்டுக்கு பெருசு கூட சொல்ல முடியாது அவங்க. ஆனா பார்த்தா அவங்களை காமிச்சு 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 இங்க இருக்கிற எல்லாத்தையும் வெறியேத்துறது. தீவிரவாத அச்சுறுத்தல் என்பதை ஒரு நாட்டுக்குள்ள நம்ம பயன்படுத்தணும். அடுத்து அவங்க போட்ட திட்டம் கிரிமினல் ஃபுல்லா அதிகாரிகளாக உட்கார வைக்கணும். அடுத்த கல்வி திட்டத்தை கைப்பற்றுவோம். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னு சொன்னா மைய நீரோட்டவியல் ஒண்ணு இருக்கு. மைய நீரோட்டவியல் படிப்பு கல்வி என்பது என்ன? சாப்பிடுவது, ஒரு இடத்துல தங்குறது, இதுதான் ஒரு மனுஷனுக்கு முக்கியம். ஆனா பாருங்க, இந்த அக்ரிகல்ச்சரையும் நம்ம தங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தூரமாக காமிச்சிட்டாங்க. அந்த அக்ரிகல்ச்சர் எவ்வளவு முக்கியம், அதை ஈடுபடக்கூடிய நபர் விவசாயத்துல போகக்கூடியவன்னா மிக பின்தங்கியவனாகவும், ஏதோ ITI படிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாள் தட்டக்கூடிய நபர் என்ன செய்யப்படுகிறார், மிக உயர்ந்த நபராக இருக்கக்கூடியதாக ஒரு பிம்பம் காட்டப்படுது. ஒரு ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் குரூப் எதை வைக்கிறாங்க? Computer science, biology. ஆனால் முக்கியமான கல்வி எது? அக்ரிகல்ச்சர். அப்படி இந்த எக்கனாமிக் அக்ரிகல்ச்சர்லாம் மார்க் கம்மியா எடுத்தவன் தான் படிக்க முடியுங்கிற ஒரு சிந்தனையை புகுத்திட்டு, இதை எடுத்தா எங்க நம்மளை கேவலமா பார்ப்பாங்க அப்படிங்கிற சிந்தனையை வச்சுட்டு நல்லா படிக்கக்கூடிய நபர்ல சயின்ஸுங்கிற பேர்ல அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலேயோ அல்லது இந்த முதுகெலும்பான விவசாயத்துல ஈடுபடாத நபர்களாக தூர தள்ளி வச்சிடறாங்க. யாரு? இந்த பயாலஜி சயின்ஸ் படிக்கிறவங்க எல்லாத்தையுமே. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழமான சிந்தனை கொண்ட ஒரு விஷயம். கல்வி திட்டத்தை கைப்பற்றுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி திட்டம் அதுதான். அவன் 12வது காலேஜ் முடிக்கிறான், என்னப்பா படிச்ச, என்ன படிச்ச, ஒரு எத்தனை மேத்ஸ் எத்தனை ஃபார்முலா படிச்சிருப்பாங்க, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும், ஏதாச்சும் பிரயோஜனம் உன்னால செய்ய முடியுமா? எல்லாத்தையும் படிச்சுட்டு குழம்பி போய் நிக்கிறார். கடைசியில வேலைக்கு போற நேரத்துல அவர் ஒரு கம்பெனில வேலை செஞ்சு கொஞ்சம் அங்க கல்வியை கத்துக்கிறாரு, இன்னொரு இடத்துல இன்னொரு கல்வியை கத்துக்கிறாரு. கடைசியில அவருக்குன்னு ஒரு பிளானோட தான் அவங்க பெரிய இன்ஜினியராகவோ அவங்க இடத்த மாறக்கூடிய நபர்கள் அப்படிதான் போறாங்க. தவிர இப்ப இருக்கக்கூடிய இந்த கல்வி சிஸ்டம் முழுக்க முழுக்க சகோதரர்களுடைய சூழ்ச்சியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இதை புரிய வைக்கணும்னு சொன்னா, ஆதாரம் எடுத்து பேசணும்னு சொன்னா இது 2 மணி நேரம் ஆயிடும். ஆனா இதையும் அவர்கள் அந்த 200-250 வருடங்களுக்கு முன்பாக திட்டம் தீட்டுகிறார்கள். ஏதோ ஒரு நாட்டுக்குள்ள இந்த பிரச்சனை செய்யக்கூடாது, எல்லா நாடுகள்லையும் நாம் இப்படிப்பட்ட ஒரு அதிநவீனமான காலத்தை உருவாக்கும் போது அந்த சூழ்ச்சிகளுக்குள்ள எல்லாரும் அடங்கிவிட வேண்டும். அந்த நாட்டுல ஒரு குழந்தை கூட மிஸ் ஆகக்கூடாது.
நான் சொல்ற புரியுதா சகோதரர்? மேலோட்டமா புரிஞ்சுக்கிங்க. கல்வி திட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல உருவாக்கப்பட்ட கல்வி திட்டம் தான். இந்த கல்வி திட்டத்துல இருக்கும்போது மார்க்க கல்வியை விட்டு இதுல வந்துடணும். இதுவும் அவருடைய மிகப்பெரிய பிளான். ஆங்கில வருகைக்கு முன்பாக உலக கல்வியும் மார்க்க கல்வியும் இஸ்லாமியர்களுக்கு ஒருங்கிணைந்து போதிக்கப்பட்டது. ஆங்கில வருகைக்கு பின்பாக அவர்களெல்லாம் சயின்ஸை படிக்கிறவங்க ரொம்ப மேல போயிருவாங்கன்ற ஒரு காட்சியை காமிக்கப்பட்டு மதரசா பாடம்ங்கிறது தனி, அது யாரோ மௌலானா சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த பாடத்தை படிக்கணும்னா இங்க கொஞ்சம் வாப்பா, கிறிஸ்துவ இடத்துக்கு வாப்பான்னு சொல்லி என்பதாக பிரிக்கப்பட்டது. இன்று வரை அந்த ட்ராக் அப்படியே பிரிச்சு விட்டது தான். மௌலானா படிக்கிறதுக்கு அங்க போயிருவாங்க. அங்க போறவங்களுக்கு என்ன மறுமை கிடைக்கும் என்ற சிந்தனையோடு, இதை படிக்கக்கூடியவர்கள் துனியாவில் எதனால் சாதிக்கலாம் என்ற சிந்தனையோடு, இப்படியெல்லாம் இந்த சூழ்ச்சிக்குள்ள பல விஷயம் ஆகப்பட்டிருக்கு. கண்ணியமானவர்களே, அடுத்த அவருடைய பெரிய திட்டம் என்று சொன்னால் செயற்கை பஞ்சம் ஒன்றை ஏற்படுத்தி மக்களை எல்லாம் ஒரு என்ன செய்யணும், பூட்டப்பட்ட விலங்குகள் பூட்டப்பட்ட நபர்களாக மாற்றப்படும். நீங்க அந்த செயற்கை பஞ்சம்ங்கிறது உலக போருக்கு முன்பாக உருவாக்கப்படும், உலக போருக்கு முன்பாக உருவாக்கப்படும். இது நம்ம பேச பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகுது. சும்மா சுருக்கமான சில விஷயம் சொல்றது. அடுத்து சொல்றாங்க, உள்நாட்டு கடன், அதாவது உலக வங்கி மக்களுக்கு அந்த கடனை கொடுத்து அவர்கள் கடனை கட்ட முடியாதவர்களாக ஒரு நேரம் வரும்போது என்ன செய்யணும், அவர்களை கைப்பற்றுவோம் என்பதாகவும். நமக்கெல்லாம் தெரியாது, நாமெல்லாம் கவர்மெண்ட் நம்ம மேல கடன் வாங்கி வச்சிருக்கு. ஒரு தடவை பார்த்தா ஸ்டாலின் என்ன செஞ்சாரு, ஒரு அறிக்கை விட்டார், 2.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குங்க உங்க தலைக்கு போறாங்க. செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. உடனே ஒருத்தர் கடிதம் எழுதப்பட்டாரு, நான் 5 லட்சம் தரேன், எவன்கிட்ட கடன் வாங்கினேன், என்ன பாச்சு, இதுக்கு மேல இந்த வார்த்தை வரக்கூடாது என்பதால். சகோதரி, இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் பார்வை விசாலமாக்கி கவனிங்கள். ஏன் கடனை வாங்கினாங்க? அந்த கடன் கொடுத்த நபர் யார்? அப்ப உலக வங்கி. அப்ப உலக வங்கி யார் பாக்கெட்ல இருக்கு? அமெரிக்கா செஞ்சிட்டு இருக்கா? அமெரிக்கா கரன்சியே அந்த நாட்டுக்கார அடிக்கிறது இல்ல. அப்படி சகோதரர், இந்த யூதர்கள் எதை செய்தாலும் மிக ஒரு 300 வருஷம் 400 வருஷம் திட்டத்துல வந்துகிட்டு இருக்காங்க. தாம் பிள்ளைக்கு இதாப்பா சிலபஸ் நோக்கி ஓடு, இதை தாண்டி இன்னும் 150 வருஷம் கழிச்சு என்ன செய்யணும் முதல் கொண்டு அவன் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பிள்ளைகள்ட்ட சொல்லி கத்துக் கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்கான். எனவேதான் சகோதரர்களே, அரபு நாடுகள் சுத்தி நின்றாலும் உள்ள பூந்து உதவி செய்ய முடியாத நிலை, புரிகிறதா? ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, என்னமோ அப்படியே ஒரு அதிசயம் நடந்து ஏதாச்சும் மாறி நினைக்கிறோம். சகோதரர், நீங்களும் நாமளும் முயற்சி செய்ய வேண்டிய கடமைப்பட்டுள்ளோம். இது போன்று மீண்டும் நீங்க இஸ்லாத்தை மேலோங்க செய்ய வேண்டும் என்று சொன்னால் சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு உழைப்பை செய்ய வேண்டும். குறைஞ்சபட்சம் தொழுவைக்குனாச்சும் வந்து என்ன செஞ்சிடணும், அதுக்கு மேல அல்லாட்ட துவா கேட்கக்கூடிய அளவுக்குனாச்சும் முதல் மாறிடணும். சகோதரர்களே, அதுல ஒண்ணு பாருங்க, ஊடகம் என்னும் படை. ஊடகத்தை பயன்படுத்தி எவனை நல்லவனா காட்டணும், எவனை தீவிரவாதியை காட்டணும், மொத்த ஊடகத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு செய்யணும். உலக இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல உள்ள ஊடகம் அப்படியே கட்டுப்பாட்டுல. நினைச்சா ஒரு நிமிஷம் அவன் தீவிரவாதி ஆக்கிடுவான், நினைச்சா ஒரு நிமிஷத்துல என்ன செஞ்சிருவான், நல்லவன் ஆக்கிடுவான்.
அதுக்கான பல ஆதாரங்கள் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து சொல்றாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே மிகப்பெரிய ஒரு உலக போரை ஏற்படுத்துவோம். அந்த உலக போர்ல ரெண்டு விஷயத்தை மோத வைக்கணும், ரெண்டு விஷயத்த மோத வைக்கணும். அவர்களுடைய மோதலுக்கு பிறகு மக்களுக்கு மத்தியில எல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை அழிவுல இருப்பாங்க. நாங்க உலகத்தை சீர்திருத்துறோம் என்பதாக ஒரு டிக்ளேர் செஞ்சுட்டு அந்த சீர்திருத்தத்தை செய்யக்கூடிய நபராக தஜ்ஜாலை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். தஜ்ஜாலுடைய தலைமையில மக்கள் எல்லாம் தானாக இந்த பஞ்சம் போகட்டுமே, இந்த கஷ்டங்கள் போகட்டுமே, இந்த முட்டாள் தலைவர்கள் கீழே வாழ்ந்த காலங்கள் போகட்டும் என்பதாக இன்னும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை என்ன? உங்களுக்கு மத்தியில் இருக்க உலக அந்த எல்லைகள், நாட்டு எல்லைகளை எல்லாம் நாங்கள் அழித்து விடுகின்றோம், எங்க இருந்து எங்க அம்மா ஈஸியா போய்க்கலாம் வந்துக்கலாம் என்பதாக பல ஆஃபரை கொடுத்து அந்த நபர்கள் எல்லாம் தஜ்ஜாலை வழிபடக்கூடிய நபர்களாக நாம் மாற்ற வேண்டும். இதுதான் சுருக்கமான அவர்களின் திட்டமாக சினாய் மலையின் மீது சகோதரரை சொல்லப்படுகிறது. ஏறத்தாழ ஒரு 300 வருடங்களுக்கு முன்பாக அந்த யூத மேதைகள் அமர்ந்து திட்டம் தீட்டினார்கள். இன்னைக்கு பாக்குறோம் அந்த வேலை அந்த பாத்துல போயிட்டே இருக்கு. இது இன்னும் நீங்க விலகணும்னு சொல்றா, தி புரோட்டோகால்ன்ற ஒரு புக் இருக்கு, யூதர்களின் ரகசிய அறிக்கை. அதை வாங்கி படிச்சாலே மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். அதுக்கு மேல இன்னும் பல புத்தகங்கள் இருக்கு, அதை படிக்கும்போது இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க உலகம் வேற, யதார்த்தமான உலகம் வேற. மறுமை மௌத்துங்கிறது ரொம்ப சமீபமாக அல்லாஹ் எல்லாத்துக்கும் சோதனையா வச்சிருக்கான். எனவே சகோதரர்களே, நான் முழுக்க முழுக்க ஈமானின் மீது இருக்கிற காலத்துல நம்முடைய காலத்துல வெற்றியை பார்க்கிறோமோ இல்லையா, குறைஞ்சபட்சம் கலிமாவுடைய வெற்றியில நாம நம்ம மூத்தாறதுக்கு நம்ம தயாரா இருக்கு. இந்த உம்மத்துக்கு என்ன முடியுதோ உயிரை கொடுத்தாச்சு எதனாச்சும் ஒரு நல்லதை செஞ்சுட்டு போயிரு, நாளைக்கு அல்லாட்ட கேள்வி பதில் இல்லாம. இந்த ரெண்டுக்கு நாம் முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களே. சோ இவ்வளவு நமக்கு பிரச்சனைகள் இருக்கு, கொஞ்சம் கண்ணை விழித்து பார்த்து அறிந்து கொள்ளுங்க சகோதரர்களே, தெரிந்த இடத்துல கேட்டுக் கொள்ளுங்கள். குறைஞ்சது நம்ம பிள்ளைகளையாச்சு அதுக்கு போன்ற அவன் 5 மொழிகளை கத்துக் கொடுப்பானா. அந்த ஒரு 6-7 வயசுக்குள்ள யூத பிள்ளைகளுக்கு 5 மொழி, வேற எதுவும் கத்துக் கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் மொழி. நாம் அப்படி டார்கெட் பண்றோமா? என்ன படிக்கிறாருன்னே தெரியாது, வெளிநாட்டுக்கு போயிடுவாரு, இல்ல டிரைவரா போயிடுவாரு, இல்லைன்னா வேற ஏதாவது போயிடுவாரு, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. வந்து ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல அவர் வீட்டுக்கு ஒரு லைன் இருக்குனாலும் அவர் என்ன செய்ய, லஞ்சம் கொடுக்காமல் கரெக்டா அவர் வேலையை செய்யக்கூட தெரியாது. நடக்குதா இல்லையா? யதார்த்தத்தை பேசுகிற முதலே யாரையும் குறை சொல்வதற்கு இல்ல. அஜர்த்தா போனாலும் லஞ்சம் கொடுத்து தான் வாங்கிட்டு வரணும், அப்படிதான் இருக்கு. ஆனா சகோதரி, இது யதார்த்தமான வாழ்க்கை. ஆனால் இங்க இவ்வளவு சூழ்ச்சிகள் இருக்கு. இப்படி சிறிய ஒரு யூத கூட்டம் உலகத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறார் என்று சொன்னால், இப்படி ஒரு திட்டங்கள், இன்னுமே உடைய சூழ்ச்சிகள் ரொம்ப கொடூரமானது. பேங்க் சிஸ்டம் என்பதே அவர்கள் எந்த போட்டு வச்சாங்களோ அதுலதான் போயிட்டு இருக்கு. அதை கைப்பற்றியது எப்படி, இதெல்லாம் பெரிய தலைப்பு. சரி, அல்லாஹ் நாடினால் அதையும் உங்களுக்கு நாம் விளக்குவோம். வல்லல்லாஹ் இந்த எதிரியுடைய சூழ்ச்சியை விட்டு நம்மளை பாதுகாத்தல் புரிவானாக, நம்முடைய ஈமானை பாதுகாத்தல் புரிவானாக, இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா விட்டு நம்மளை பாதுகாத்தல் புரிவானாக. மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வருகையின் போது அவருடைய படையிலிருந்து எதிர்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. வல்லல்லாஹ் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாக்கிருந்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி சுன்னத்துல்லாஹி.